காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமை. நட்சத்திரம் பரணி, மாலை நான்கு மணி ஐந்து ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு கார்த்திகை. திதி வளர்பிறை பஞ்சமி, இரவு பதினொன்று இருபத்தாறு வரை, பிறகு வளர்பிறை சஷ்டி. இன்று முருகப்பெருமானை வழிபட்டு பேரருள் பெறுவோம். கன்னி ராசிக்கு இன்று இரவு பத்து முப்பத்தொன்பது வரை மனதை இடரச் செய்யும் சந்திராஷ்டமம் நடக்கிறது. பிறகு பத்து நாற்பது முதல் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. வாருங்கள், பன்னிரெண்டு ராசியினருக்கும் இன்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு தொழில் இன்று அதிர்ஷ்டகரமாக இருக்கும். கடின உழைப்பின் மேல் வரவு தன லாபங்கள் இருக்கும். வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும். குடும்ப அமைப்பு குடும்ப மேன்மை உண்டு. மாலை ஐந்து மணிக்கு மேல் குடும்ப மேன்மை, குடும்பத்துக்கு தேவையான ஒரு சிறப்பான அடித்தளமிடுவீர்கள். ரிஷபராசி தொழில் மேன்மையாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வேலையில் உற்சாகமாக இருத்தல் இருக்க வேண்டும். உற்சாகமாக இருக்க வேண்டும். பாசிட்டிவாக சொல்லுவதுதான் ஜோதிடம். குடும்ப மேன்மை உண்டு, லாபங்கள் உண்டு. தேவையான செலவுகளுக்கு மாலை ஐந்து மணிக்கு மேல் ஏற்பாடுகள் இருக்கும். மிதுனராசி தொழில் லாபகரமாக இருக்கும். தொழில் தனவரவு முயற்சியுடன் நல்ல சிறப்பாக இருக்கும். வேலையில் மிக சுறுசுறுப்பான அமைப்பாக இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மாலை ஐந்து மணி முதல் உற்சாகம் அதிகமாக இருக்கும். கடகராசி அஷ்டமச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொழில் நன்று, வருமானம், தேக ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மட் அந்த அஷ்டமச்சனி காலம் நம்ம வந்து வெளியில் பாக்கிகள் கொடுக்கக்கூடாது. வார்த்தைகள் இதம்பதமாக பேசணும். அனுசரித்து சென்ற செல்லும் பொழுது நல்ல சிறப்பாக இருக்கும். மாலை ஐந்து மணி முதல் அதிகமான லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கன்னி சிம்ம ராசி தொழில் உழைப்புக்கேற்ற வருமானம், சோம்பலுக்கு பின் சுறுசுறுப்பு அமைப்பு. தொழில் வேலை அமைப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பாக இன்று இருக்கிறது. குடும்பம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் கண்டகச்சனி சனி என்று வந்துவிட்டாலே இப்போது சூரியனோடு சூரியனை விட்டு சனியை விட்டு சூரியன் விலக இருக்கிறார். இருந்தாலும் சனி சுபத்தன்மை இல்லாமல் இருப்பதாலே சனியுடைய முழு பாவக்கிரகமான சனியுடைய ஆதிக்கத்தில் அந்த அஷ்டமச்சனி ஏழரை சனி அமைப்பு இருப்பவர்கள் எல்லாமே பேச்சில் கவனமாக இருக்கணும் கண்டிப்பான முறையில்.
குடும்பம் இணக்கமாக போகும். மாலையில் உற்சாகம். கன்னிராசி தொழில் அமைப்பு இதில் வந்து கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணுறவர் மிகுந்த கவனமாக இருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் வந்து நூறு சதவீதம் சரியாக இருக்கும். கோல்சாரம் கண்டிப்பாக உண்மை. கூட்டு தொழில் பெறுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை அமைப்பு நல்ல உற்சாகமாக இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் உழைக்கத்தான் வேணும். குடும்ப அமைப்பு மகிழ்ச்சி. குடும்பத்திற்கான சுப செலவு என்று உண்டு. துலாம் ராசி தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. முயற்சி லாபங்கள் பலனளிக்கும். வேலையில் உற்சாக அமைப்புகள். குடும்பம் குடும்ப மேன்மை கண்டிப்பாக உண்டு. விருச்சிகம் தொழில் வருமானம் சிறப்பான நாள் இன்று. வேலையில் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏன்னா இங்கே விருச்சிகத்தில் வந்து இன்னொரு வீடான செவ்வாய், இன்னொரு வீடான மேசமும் சுபத்தன்மையாக இருக்கிறது. ராசி அதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கார். குடும்பம் வந்து குடும்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. தனுசு தொழிலில் அதிர்ஷ்டம் லாபம் கண்டிப்பாக உண்டு. வேலை முயற்சியுடன் சிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குடும்பம் வந்து இதமாக பேசி மகிழ்ச்சியை நம்ம ஏற்படுத்திக்கிறணும். இரண்டாம் இடத்தில் கடும் செவ்வாய், யோசிக்காமல் பேசக்கூடிய தன்மையை அந்த கிரகம் செய்யும். செவ்வாய் வந்து யோசிக்க யோசிக்காமல் பேசக்கூடிய கிரகம். ஆகவே வந்து பேச்சின் மூலமே நல்ல ஒரு சிறப்பான குடும்பத்தை குடும்ப மேன்மையை அமைத்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்த மகரம் தொழில் வெளியில் தொழில் சென் வெளியில் சென்று அலைச்சலுடன் தொழில் செய்பவர்கள் ஒரு சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. வேலையில் உற்சாகமான அமைப்பு. குடும்பம் விட்டு கொடுத்து செல்ல வேணும். ஏன்னா மகரத்தில் ஜென்மச்சனி முடிந்தாலும் பாத வாக்கில் சனி, அதாவது பாத சனிங்கிறது இரண்டாம் இடத்தில் சூரியன் சனி. சூரியன் வந்து நாளை முதல் மாறிடுவார் மேலே. இருந்தாலும் டிகிரி வயசாக போகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆகும். சூரியன் சனியுடைய இணைப்பு விடுவதற்கு பாகை ரீதியாக பார்க்கணும் திருக்கணிதப்படி. ஆக இந்த இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலே பாக்கிகள் கொடுக்கறது எல்லாமே கடுமை கொஞ்சமாக கண்டிப்பாக குறைஞ்சிடும். சூரியன் சனி இணைவு உள்ள உள்ள கடுமை இப்பொழுது இருக்காது, இனிமேல் இருக்காது. அது உறுதியான அமைப்பு. அதனால் இதம் பதமாக பேசி குடும்பத்தை நடத்தணும். கும்பம் தொழில் முயற்சி தொழில் லாபங்கள் உண்டு. வேலை அமைப்பு வேலையில் சுறுசுறுப்பாக கண்டிப்பாக நம்ம ஒரு உற்சாகமே இருக்கும் கண்டிப்பான முறையில். குடும்ப அமைப்பு விட்டு கொடுத்து செல்லணும். சிம்மத்துக்கு சனியுடைய பார்வை, கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டுமே ஒரு ஈக்குவலான அமைப்பு தான். ஆகவே விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கணும். மீனம் தொழில் சிறப்பு, குரு பார்வை இருக்குது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இருப்பது வருமானத்தை நல்லபடியாக ஆகக்கூடிய குருமாக இருக்கிறது. ஆறாம் இடம் வேலை ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. வேலை அமைப்பு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சுக்கிரன் அங்கே போய் சனியோடு சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். எல்லாமே சனியின் குற்றம் வந்தாலே விட்டு கொடுத்து செல்லுதல். சனியுடைய குற்றம் நம்ம எதுவுமே தாக்காது, அதை நம்ம பார்த்துக்கிறணும். இதில் மீனத்துக்கு ஒரு முக்கியமான குறிப்பு, செலவினங்களை குறைக்கணும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இது ரெண்டு தான் முக்கியமானதுங்க. இன்றைய நாள் அனைவருக்கும் உபயோகரமான நாளாகவும் லாபகரமான நாளாகவும் இருக்க வாழ்த்துகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. பரணி நட்ச பரணி தரணி கட்டி ஆளும். இதோட அர்த்தம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி கட்டி ஆள்றதுன்னு என்ன? பணத்திலேயோ அரசவையிலையோ அரசு அமைப்புலையோ ரெண்டுலையுமே வச்சுக்கோங்களேன். இப்போ அரசு அமைப்பு எடுத்துக்கிறோம். அரசு அமைப்புக்கு வந்து பரணியில் பிறந்தால் மட்டும் வர முடியாதுங்க. சிம்ம ராசி பலம் பெறணும். அரச அரச வீடு அது. பலம் பெறணும்னா வெளிச்சமாக இருக்கணும்னு அர்த்தம். சூரியன் சுபத்தன்மையோடு இருக்கணும். பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். லக்கணம் நம்ம லக்கணம் அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் லக்கணம் நல்லா இருக்கணும். எந்த லக்கணம் இருக்கலாம், லக்கணம் நல்லா இருக்கணும். சூரியனும் நல்ல சுபத்துவமாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அவர் அரச தசாபதிகளை ஒத்துழைக்கணும். அப்போ தான் அரசராக முடியும். சரி, அரசரை விடுங்க, நல்ல செல்வந்தராக இருக்கணுமா? பரணியில் பிறந்த உபரமே செல்வந்தரா? யோசிக்கிறதுக்கு ஏதாவது இதில் அர்த்தம் ஏதாவது இருக்கா? இதிலே நம்ம இல்லைன்றலாம். ஆக இரண்டாம் இடம் வருமானம், பத்தாம் இடம் தொழில், பதினோராம் இடம் லாபம், ஒன்பதாம் இடம் பாக்கியம். இது பூரா ஒன்றுக்கு ஒன்று கனெக்டாக இருந்தால் தான் தசாபுத்தியும் ஒத்தா வந்தால் தான் அவர் கோடி சம்பத்தை பெற்று பரணியில் பிறந்தவர் தரணி காட்டி ஆழ்வார். மற்றபடி இதெல்லாம் பொதுவான, இது வந்து பொதுவே கிடையாது. இது மிக மிக தவறான செய்தி என்று கூறி நாளை சந்தி.